ஒரே நேரத்தில் ஓய்வை அறிவித்த ஐந்து ஜாம்பவான் வீரர்கள். முடிவுக்கு வந்த இந்திய அணியின் சகாப்தம். அதிர்ச்சியில் உறைந்த இந்திய ரசிகர்கள். சற்று முன் பிசிசிஐ வெளியிட்ட அதிர்ச்சி செய்தி. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டிராஃபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வந்தது. ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே நான்கு போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அதில் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்று இருந்தது. மேலும் மற்றொரு போட்டி டிராவிலும் முடிவடைந்து இருந்தது. இதனால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணி ஏற்கனவே முன்னிலையில்தான் இருந்தது. அதன் பிறகு கடைசி மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டி தொடங்கியது. இந்த போட்டி இன்றைய தினம் முடிவுக்கும் வந்து இருக்கிறது. ஆனால் இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பு இந்த போட்டியில் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய அவசியத்தில் இருந்தது. இந்த நிலையில்தான் இந்த போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்திருந்தது இந்திய அணி. அதனைத் தொடர்ந்து முதலாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணியை வெறும் நூற்றி எண்பத்தி ஓரு ரன்களில் ஆல் அவுட் ஆக்கி இந்திய அணி முன்னிலை பெற்றது. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி பக்கம் வெற்றி வாய்ப்பும் திரும்பியது. ஆனால் பந்து வீசி கொண்டிருந்த நம்ம பும்ரா காயம் காரணமாக போட்டியின் பாதியிலேயே விலகினார். இதுதான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவை உருவாக்கியது. ஏனென்றால் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி நேற்று வரை சிறப்பாகத்தான் விளையாடி வந்தது. ஆனால் மூன்றாவது நாளான இன்றைய நாள் ஆட்டம் தொடங்கிய போதே இந்திய அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து வெறும் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கே ஆல் அவுட் ஆகி விட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி எளிதாகவே சேசிங் செய்து சுலபமாக இந்த போட்டியில் வெற்றியும் பெற்றது. இதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம பும்ரா இல்லாததுதான். பும்ரா மட்டும் இன்றைய போட்டியில் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்றிருக்க அதிக வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதற்கு காரணம் இந்த போட்டி நடைபெற்ற இந்த பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கு எதிராகவே இருந்து வருகிறது. அதனால்தான் சொந்த மண்ணில் ஆஸ்திரேலிய அணியும் கூட வெறும் நூற்றி எண்பத்தி ஓரு ரன்களில் முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆகி இருந்தது. ஆனால் இந்திய அணிக்கு நேரம் சரியில்லையோ என்னவோ, இரண்டாவது இன்னிங்ஸில் நம்ம பும்ராவால் பந்து வீச முடியாமல் போனதால் ஆஸ்திரேலிய அணி சுலபமாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டது. அதே சமயம் இந்திய அணி இந்த தோல்வி என்பது ஒரு வரலாற்று தோல்வியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த கடைசி போட்டியின் தோல்வி மட்டும் இல்லாமல் இந்த ஒட்டுமொத்த தொடரையுமே இந்திய அணி இழந்திருப்பது என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த தொடரின் தோல்வி என்பது இந்திய அணியை எந்த அளவுக்கு பாதித்து இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த போட்டி முடிந்த பிறகு விராட் கோலி, ரோஹித் சர்மா, ரிஷப் பண்ட், முகமது சிராஜ், கே எல் ராகுல், போன்ற முக்கியமான வீரர்கள் ஓய்வு முடிவை எடுத்து இருக்கின்றனர் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதே சமயம் இந்த தொடரின் பாதியிலேயே ஏற்கனவே நம்ம அஸ்வினும் ஓய்வை அறிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எனவே இந்த ஒரே ஒரு தொடரில் ஒட்டுமொத்தமாக இந்திய அணியின் நட்சத்திர ஜாம்பவான்கள் ஐந்து பேர் அவர்களது ஓய்வு முடிவை அறிவிக்க உள்ளனர். எனவே இந்த அளவுக்கு தாக்கம் ஏற்படுத்தியிருக்கும் இந்த தொடரின் தோல்வி என்பது இந்திய அணி ரசிகர்களால் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தற்போது உள்ள இந்திய அணி டெஸ்ட் ஸ்குவாடில் இருக்கும் வீரர்களில் எந்தெந்த வீரர்கள் ஓய்வை அறிவிக்கலாம் என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.